தமிழ் சொற்கள் வியக்கத்தக்கவையாக இருக்கும். சில சொற்களிலே ஒரு படிநிலை மேலே உயர்ந்து போவதை குறிப்பதற்கு வேறு வேறு சொற்கள் இருக்கும். உதாரணமாக இந்த பழக்க வழக்க ஒழுக்கம்னு மூணு சொல் இருக்கு. பழக்கம், வழக்கம், ஒழுக்கம். இந்த சொற்கள்ல பாருங்க, சின்ன மாற்றம் தான் இருக்கு ஒலிப்பதுல கூட, ஆனால் சிறிய பொருள் மாற்றங்கள் இருக்கு. பழக்கம் என்றால் என்ன, வழக்கம் என்றால் என்ன, ஒழுக்கம் என்றால் என்ன? பழக்கம் வழக்கமாகி வழக்கம் ஒழுக்கமாகும். என்னவென்றால் பழக்கம் என்பது முதல் படி, வழக்கம் என்பது இரண்டாவது படி, ஒழுக்கம் என்பது மூன்றாவது படி. முதல் படிதான் பழக்கம். ஒரு செயலை நான் இப்போதுதான் புதிதாக பின்பற்ற தொடங்கி இருக்கிறேன், அது தொடக்க நிலையிலே இருக்கிறது என்பதை பழக்கம், பழகி வருகிறேன், சைக்கிள் ஓட்ட பழகுகிறேன். அப்ப பழக்கம் பழகி பழகி அதுவே என்னுடைய தொடர் செயலாக மாறிவிடும். இரண்டாவது நிலைக்கு போயிருச்சு, அடுத்த ஸ்டெப் போயிருச்சு, அடுத்த படிக்கு போயிருச்சு, அது வழக்கம். சைக்கிள் ஓட்டுவது என்னுடைய வழக்கம். இப்ப இந்த வழக்கம் தொடர்ந்து போனால் ஒழுக்கம் என்று மூன்றாவது நிலை ஏற்படும். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லுவோம். காலையில எழுந்து நடைப்பயிற்சி மேற்கொள்றேன். இப்போ ஒரு மூணு மாதமா ஆரம்பிச்சிருக்கேன். காலையில எழுந்திரிச்சா கொஞ்ச நேரம் ஒரு ஆறு டு ஆறரை மணி வரைக்கும் வாக்கிங் போவேன்னு சொல்றேன், நடைப்பயிற்சி போவேன்னு சொல்றேன். இப்போ இது பழக்க நிலையில இருக்குது, தொடக்கத்துல இருக்கிறது. அப்ப மழை பெஞ்சா வெயில் அடிச்சா போவியா? இல்ல, ஏதோ மழை வந்தா நிறுத்திக்கிடுவேன் அப்படின்னா எனக்கு நான் பழகி கொண்டிருக்கிறேன். இல்ல மழை வந்தாலும் போவேன், வெயில் அடிச்சாலும் போவேன், அது வழக்கமாகி விட்டது. வழக்கமாகிவிட்டால் எளிதில் விட முடியாது. இப்போ பழக்கம் வழக்கம் என்ற இரண்டாவது நிலையை அடைந்து விட்டால் எளிதில் விட முடியாது. சரி, வழ இப்போ நான் பழகிட்டேன், என்னுடைய வழக்கமாகிவிட்டது வாக்கிங் போவது. அப்ப எனக்கு உடல்நல குறைவா இருந்தா போனா, உடல்நல குறைவு இருந்தா போக மாட்டேன்ப்பான்னா அந்த நடைப்பயிற்சி என்னுடைய ஒழுக்கமாக மாறவில்லை. அதுவே என்னுடைய ஒழுக்கமாக மாறிவிட்டால் மழை பெய்தாலும் போவேன், வெயில் அடித்தாலும் போவேன், உடம்பு நல்லா இல்லாட்டாலும் போவேன், உலகமே அழிஞ்சாலும் போய்கிட்டு இருப்பேன்டா, என்னால் விட முடியாது. அது நல்லதோ கெட்டதோ, நல்லொழுக்கமோ தீ ஒழுக்கமோ, ஒழுக்கமாக மாறிவிட்டால் நம்மால் அதை கைவிட முடியாது என்பதுதான். நல்லதோ கெட்டதோ பழகுவோம், வழக்கமாகிவிடும். அந்த வழக்கமே ஒழுக்கமாகிவிட்டால் நம்மால் அதை விடுவது மிகவும் சுலபம் அல்ல, மிகவும் கடினமான காரியம். பழக்கம் படிநிலை, வழக்கம் இரண்டாவது நிலை, ஒழுக்கம் உயர்ந்த நிலை. உயர்ந்த நிலை நல்ல விஷயங்களை பழகுவோம், வழக்கமாக்கிக் கொள்வோம், அதுவையே மாறாத ஒழுக்கமாக்கிக் கொள்வோம்.